திருநங்கை தொல்காப்பிய விளக்கம்.
அரிது அரிது மானிடராதல் அரிது.
இப்பாடலில் வரும்
மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறத்தல் அரிது.
என்கிற இந்த வரிகளில் உள்ள பேடு என்ற சொல்லே பழந்தமிழர் காலத்தில் மாற்று பாலினத்தவர்களை குறிக்கும் பொதுச் சொல்லாகும். பெண்ணாக இருந்து ஆண் தன்மை உடையவர்களாக மாற்றமடைந்தவர்களை பேடன் என்றும், ஆணாக இருந்து பெண் தன்மை உடையவர்களாக மாற்றமடைந்தவர்களை பேடி என்றும் அழைத்தனர். இது பற்றி தொல்காப்பியம் தெளிவாகவும் விரிவாகவும் விளக்குகிறது. ஆண்மை தெரிந்த பெயர்நிலை கிளவி ஆண்மை அறிசொற்கு ஆகுடன் இன்றே. இந்த தொல்காப்பிய நூற்பாவின் விளக்கம் என்னவெனில், ஆண் தன்மையிலிருந்து மாறியவரது பெயரை குறிப்பிட வேண்டிய சொல் ஆண் என்பதை குறிக்கும் அவன் இவன் போன்ற சொற்களுடன் பொருந்தாது என்பதே. ஆகையால் ஆணாக இருந்து பெண் தன்மை உடையவர்களாக மாற்றமடைந்தவர்களை பெண்ணை குறிக்கும் பெயர் கொண்டே அழைக்கப்பட வேண்டும் என்பதே இலக்கணமாகும். அதை போலவே பெண்ணாக இருந்து ஆண் தன்மை உடையவர்களாக மாற்றமடைந்தவர்களை ஆணை குறிக்கும் பெயரை கொண்டே அழைக்க வேண்டும் என்பதே இலக்கணம். அது மட்டுமல்ல, மாற்று பாலினத்தவர்களை ஆண் பெண் என்பதை குறிக்கும் சொற்களால் குறிப்பிட வேண்டிய கட்டாயமில்லை. தெய்வத்தை ஆண் பால் பெண் பால் என பிரித்து கூறாமல் உயர்திணைக்குரிய பொதுச் சொல்லால் குறிப்பிடுவதைப் போல மாற்று பாலினத்தவர்களையும் உயர்திணைக்குரிய பொதுச் சொல்லால் குறிப்பிடலாம் என்கிறார் தொல்காப்பியர். இதையெல்லாம் தொல்காப்பியர் தானே உருவாக்கிச் சொல்லவில்லை. நம் பழந்தமிழர் மண்ணில் வழக்கில் இருந்தவற்றையே பதிவு செய்கிறார். இதை அவரே தொல்காப்பியம் முழுவதும் நூற்றுக்கணக்கான இடங்களில் என்பனார் புலவர், என்பனார் அறிந்தோர் என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பக்தி இலக்கியங்களில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் போன்றவர்களும் இறைவனை குறிப்பிடும்போது மாற்று பாலினத்தவர்களையும் சேர்த்தே குறிப்பிட்டிருக்கிறார்கள். பேடலர் ஆனலர் பெண்ணும் அல்லதோர் என திருஞான சம்பந்தர் இறைவனை பாடுகிறார். பெண்ணல்லை ஆணல்லை பேடுமல்லை என திருநாவுக்கரசர் இறைவனை பாடுகிறார். மாற்று பாலினத்தவர்களை பற்றிய கல்வெட்டு ஒன்றும் கிடைத்திருக்கிறது. இந்த கல்வெட்டு தான் இதுவரை இந்தியாவில் கிடைத்துள்ள கல்வெட்டுகளிலேயே மிக பழமையான காலத்தில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டாகும். 2300 ஆண்டுகளுக்கு மேல் பழமையுள்ள இந்த கல்வெட்டு தேனி மாவட்டம் அருகே புலிமான் கோம்பை எனும் இடத்தில் 2006ஆம் ஆண்டு தஞ்சை பல்கலைக்கழக பேராசிரியர் க. ராஜனின் வழிகாட்டலில் அவரது மாணவர்கள் செய்த நடுகல் ஆய்வின் போது கிடைத்த 3 கல்வெட்டுகளில் ஒன்றாகும். அதில் கல்பேடு தீயன் அந்தவன் கூடலூர் ஆகோல் என எழுதப்பட்டுள்ளது. பெண்ணாக இருந்து ஆணாக மாறிய தீயன் அந்துவன் என்பவன் பகைவர்களின் பசுக்களை கவர்ந்து வருகையில் கூடலூர் எனும் இடத்தில் கொல்லப்பட்டான் என்பதுவே இதன் விளக்கமாகும். ஆகோல் என்றால் ஆவினை கவர்ந்து கொள்ளுதல் என பொருள்.
பகைவருடைய பசு கூட்டங்களை அவற்றின் கன்றுகளுடன் கவர்ந்து வரும் ஆகோல் நிகழ்வு ஒரு போரினைப் போல நிகழும். இந்த கல்வெட்டில் பேடு தீயன் அந்தவன் என்கிற தொடரில் உள்ள பேடு என்பது மாற்று பாலினத்தையும், தீயன் அந்தவன் என்பதில் உள்ள இன் விகுதி பெண்ணாக இருந்து ஆண் தன்மைக்கு மாறியவர் என்பதையும் குறிக்கிறது என்பதை இன்றும் நாம் புரிந்து கொள்ளும்படி இருப்பதுதான் இதன் சிறப்பு. இதுவே பழந்தமிழர் பண்பாட்டின் சிறப்பு. இயற்கையில் ஏற்படும் குறைபாடுகளை சிறிதும் ஏளனப்படுத்தாமல் அதனை தெய்வத்தன்மையுடன் பொருத்தி பார்த்த நம் பழந்தமிழர் பண்பாட்டை இன்று நாம் உணர்ந்து கொள்ள உதவுவது தொல்காப்பியமே. சங்க காலத்தில் தொல்காப்பியமே தமிழ் பயின்ற மாணவர்களுக்கு முதன்மை பாட நூலாக இருந்தது. அதைப்போல சங்ககால புலவர்களுக்கும் தொல்காப்பியமே முதன்மை வழிகாட்டு நூலாக இருந்தது. திருக்குறளும் தொல்காப்பியத்தின் வழிகாட்டுதலை பின்பற்றி எழுதப்பட்டதே.
தமிழதிகாரம்.